தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. சென்னை விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட metro rail தொழில்நுட்ப கோளாறால் நடுவழியில் நின்றிருக்கிறது. இதனால் பயணிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். விம்கோ நகர் புறப்பட்ட metro rail central ரயில் நிலையத்தில் இருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் நின்றிருக்கிறது. இதனால் பயணிகள் அவதியடைந்து வருகின்றனர். நடுவழியில் நிற்கும் metro ரயிலில் அரை மணி நேரத்திற்கு மேலாக பயணிகள் சிக்கி தவிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். metro rail நடுவழியில் நின்றிருக்கிறது. இதனால் அதில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். சென்னை விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட metro rail தொழில்நுட்ப கோளாறால் நடுவழியில் நின்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, metro rail நடுவழியில் நின்றிருக்கும் நிலையில் இது குறித்து பயணிகள் எப்ப சொல் பயணிகள் என்ன சொல்றாங்க? மீண்டும் எப்போது metro ரயிலானது இயக்கப்படும்?
வணக்கம் உமா. அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் பயணிகளின் போக்குவரத்து சேவைகளில் ரயில்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது புறநகர் ரயிலாகட்டும் metro ரயிலாகட்டும் ஒரு பெரிய சேவையாற்றி பணியை ஆற்றி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது இன்று காலை விம்கோ நகர் நோக்கி சென்று கொண்டிருந்த metro rail ஒன்று சென்னை சென்ட்ரலில் இருந்து ஹைகோர்ட் வழியில் பாதியிலேயே சுரங்கப்பாதையில் நின்றிருக்கிறது. குறிப்பாக அரை மணி நேரமாக அந்த ரயிலானது அந்த இடத்தில் நின்றிருக்கிறது. குறிப்பாக அங்கு விம்கோ நகர் சென்ற metro rail திடீரென சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கும் ஹைகோர்ட் ரயில் நிலையத்திற்கும் இடையேயான சுரங்கப்பாதையில் அரை மணி நேரமாக நின்றதால் அங்கு அந்த ரயிலில் பயணித்த பயணிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த ரயில் நின்றதாக தகவல் வெளியாகிருக்கிறது. அதே போன்று மின்சாரம் தடைபட்டதே இந்த கோளாறுக்கான ஒரு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்றும் ஒரு முதல்கட்ட தகவல் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அந்த பகுதியில் பாதுகாப்பு நடைமுறைகளின் கீழ் கதவுகள் திறக்கப்பட்டு பயணிகள் அரை மணி நேரத்திற்கு பிறகு பயணிகள் பாதுகாப்பாக மீண்டும் நடந்து சென்று சென்னை ஹைகோர்ட்டை அடைந்து சென்றடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக இவ்வாறு இப்போ தற்பொழுது புயல் என்பது ஏற்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இது போன்ற metro ரயிலில் பயணிகள் போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டிருப்பது ஒரு இதாக பார்க்கப்படுகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி குணசுந்தரி.